ஆவிக்குரிய வாழ்க்கை வசனத்தை அடிப்படையாய் கொண்டதாக இருக்கணும். இந்த வசனம்தான் உங்களை பல நேரங்களிலே வளர்ச்சி அடைய பண்ணும். வேத வாக்கியம், வேத வசனமும் ஜெபம் தான் உங்கள் வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான எக்ஸசைஸ். எதுக்காக இதை நம்ம இப்போ முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, பல நேரங்களிலே இப்பொழுது வசனத்துக்கு ஆல்டர்னேட்டாக சபைகளிலே நிறைய வருது. பல சபைகளில் போகும்போது நான் பார்க்குறேன், வசனத்துக்கு ஆல்டர்னேட்டாக நிறைய கொண்டாந்துட்டாங்க. ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாந்துட்டாங்க, அப்புறம் வந்துட்டு நிறைய களியாட்டங்கள் அல்லது நிறையா ஃபங்க்ஷன்ஸ், அப்புறம் டூரு, இந்த மாதிரி நிறையா இருக்குது சபையில். ஆனால் சபையில் என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைபிள் ஸ்டடி இல்லை. இப்போ இங்கே நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஆண்களுக்கு ஐக்கியத்துக்கு ஒரு மீட்டிங் வைக்கிறோம், வாலிபர்களுக்கு ஒன்று வைக்கிறோம், அப்புறம் சிறு பிள்ளைகளுக்கு வைக்கிறோம். இதெல்லாம் வசனத்தில் கொண்டு வந்து நிலைநிறுத்துறதுக்கான வேலை. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பிடிச்சிட்டு டூர் போகிறாங்க, அப்புறம் வெளிநாட்டுக்கு டூருக்கு போகிறாங்க, அப்புறம் அங்கே அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஜாலியாக இருந்துட்டு அதில் ஒரு அரை மணி நேரம் செய்தி, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதில் இந்த விளையாட்டையும் செய்தியும் ஒன்றா கலக்கும் போது விளையாட்டு செய்தியை ஜெயிச்சிரும். ஏன் தெரியுமா? செய்தி கொடுத்துக்கிட்டே இருப்போம், இது முடிஞ்ச உடனே அடுத்து ஒரு கேம் வச்சுருப்பாங்க. இவங்க மைண்டெல்லாம் எதில் இருக்கும்? அடுத்த கேமில் தான் இருக்கும். அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த கேம்ப் சைட்டு இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்கன்னா இந்த கேம்ஸையும் இந்த மீட்டிங்கையும் ஒன்றா கலக்கக்கூடாது. கேம்ஸ் விளையாட போகிறீங்களா, தனியாக போயிடணும், போயிட்டு விளையாடிட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்துடணும். நடுவில் அதுக்கு ஒரு மீட்டிங்கை வச்சு, ஏன்னா அதை ஸ்பிரிச்சுவலாக மாற்றுறாங்க இவங்க. எதுக்கு போனீங்க? கேம் விளையாட போனோம்னா தப்பாக போயிடும். நாங்கள் எல்லாம் கேம்ப் சைட்டுக்கு போய் மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே விளையாடிட்டு வந்தோம். கூட இதையும் வச்சுக்கிட்டோம்னா என்னவாயிடும்? ஸ்பிரிச்சுவல் ஆகிடும். அந்த மாதிரி தான் இப்போ நடக்குது. வசனத்தை பியூராக அப்படியே கர்த்தர் சொன்னபடி சபை ஏற்றுக்கொள்ள தொடங்கும் போது சபை விருத்தி அடைய தொடங்கும். அப்போ இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அந்த வசனம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன காரியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வருது அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம். தேவ வசனம் விருத்தி அடைந்து சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்கள் அனைவரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். நல்லா கவனிங்க, வேத வசனம் விருத்தி அடைந்து சீஷர்கள் தொகை பெருகிற்று. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. இதுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சர்ச்சுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வருது. அதான் ஃபஸ்ட்டு பிரச்சனை. சர்ச்சில் வரக்கூடியதான முதலாவது பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிக்குது. 6ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அந்நாட்களிலே சீசர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள்.
ம் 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 இதில் எங்கே பிரச்சனை இருக்குது?
இந்த வசனத்தில் என்ன பிரச்சனை இருக்கு? விசாரிக்க, சும்மா சவுண்டா சொல்லுங்க, விசாரிக்கப்படலைங்கிறதா என்னது இப்ப? அது பிரச்சனை இல்லை, அதில் அது பிரச்சனையே இல்லை. அதில் என்ன தெரியுமா பிரச்சனை? கிரேக்கரானவர்கள் எபிரேயர்கள்னு இருக்குல்ல, எப்போ சபைக்குள்ள இந்த பிரிவு வந்துச்சோ பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி இவங்க அத்தனை பேரும் ஒரு மனமாக இருந்தாங்க. ஒரு மனமாக இருக்கும்போது சபையில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், வல்லமையாக இருந்துச்சு, மிகப்பெரிய அளவில் பரம்புச்சு, அப்படியே அற்புத அடையாளம் எல்லாம் நடக்குது. எல்லாரும் சொத்தெல்லாம் விற்று கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படியே சபை வந்து 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. இவங்க எல்லாம் ஒரு இடத்துல கூடுறாங்க. நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை வருது? கிரேக்கரில் மட்டும் நல்லா கவனிக்கிறீங்க, கவனிக்க மாட்டீங்க, எபிரேயக்காரங்களுக்கு மட்டும் தனியாக கவனிக்கிறீங்க அப்படின்னு சபைக்குள்ள என்ன வருது? ஒரு பிரிவினை வருது. ஒரு மனம் போயிருச்சு அங்கே. ஆரம்பத்துலேருந்து 1ஆம் அதிகாரத்துலேருந்து வாசிச்சு பாருங்க. அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வரும்போது, 2ஆம் வசனம், அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வரும்போது, அந்த 2ஆம் அதிகாரத்தில் சொல்கிறேன், திருப்பி பாருங்க, 5ஆம் அதிகாரம் ஒருமனப்பட்டு வந்தபோது, இந்த ஒரு மனம் ஒரு மனம் ஒரு மனங்கிற வேர்டு வந்துக்கிட்டே இருக்கும் பைபிளில். எப்போ ஒரு மனம் போச்சோ, சபைக்குள்ள எப்போ ஒரு மனம் கலையுதோ, அதுக்கு மிக முக்கியமான ரீசன் என்ன? அவங்க அன்னைக்கு உள்ள சபையில் உள்ள பிரச்சனை என்ன? கிரேக்கர் யூதர் பிரச்சனை. பவுல் எழுதுறாரு, இங்கே கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, ஒரே ஒரு ரத்தத்தில் கழுவப்பட்டாச்சு, அத்தனை பேரும் ஒரு தகப்பனுக்கு பிள்ளைகள், இங்க எங்க விதமான பாகுபாடும் கிடையாதுங்கிறார். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய சபையா இருக்கட்டும், உள்ளுக்குள்ள வந்து ஒரு புகைச்சல் இருந்துகிட்டே இருக்குது. அவர் யாரு, இவர் யாரு, பாஸ்டர் யாரு, பாஸ்டர் அம்மா யாரு, மேலே Worship நடத்துறாரு இவர் யாரா இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம். அதை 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 வச்சு அவங்களுக்கு வந்து அப்படியே என்னை கேட்டால் இது பிசாசினுடைய சுபாவம். பிரிவினை உண்டாக்குறது யார் சுபாவம்? பிசாசினுடைய சுபாவம். இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்டு சபைக்குள்ள வந்தாச்சுன்னா இங்க எந்த பாகுபாடும் கிடையாது. அத்தனை பேரும் ஒரு தேவனுடைய பிள்ளைகள். இங்க யூதனும் கிடையாது, கிரேக்கனும் கிடையாது, ஜாதி கிடையாது, ஏற்ற கிடையாது, தாழ்வு கிடையாது, பணக்காரன் கிடையாது, ஏழை கிடையாது, படித்தவன் கிடையாது, படிக்காதவன் கிடையாது. எல்லோரையும் நேசிக்கும்படி இயேசு சொல்லி இருக்கிறார். எல்லாரும் ஒரே கான்செப்ட் தான். இங்க எப்படி இந்த பாகுபாடு வருது? அப்படியே உட்காந்து கேட்கறது, சிஸ்டர் நீங்க எந்த பக்கம், எந்த பக்கமா இருந்தா என்ன, நீங்க என்ன ஊரை விசாரிக்க வந்தீங்க, ஆதார் கார்டை கொடுக்க போறீங்க? சபைக்குள்ள உட்காந்து கேட்கறது, பிரதர் உங்க பேச்சு பார்த்தா நாகர்கோயில் மாதிரி இருக்கு. ஆமா நாகர்கோயில் நினைச்சேன், நானும் நம்ம பக்கம் தான், நாகர்கோயில் குரூப் ஃபார்ம் ஆகும். அப்புறம் கேட்கறது, இது இங்கே உள்ளுக்குள்ள நாகர்கோயில்னு தெரிஞ்சிட்டா எந்த ஊருக்காரு எந்த ஜாதிக்காரன்னு தெரிஞ்சுக்கலாம்.
திருநெல்வேலினா அப்படி தெரிஞ்சுக்கலாம். எந்த ஊர் எந்த நாடா இருந்தா என்ன, எதா இருந்தா என்ன, ஒரு ரத்தத்தில் கழுவப்பட்டுட்டோம், ஒரு நாட்டுக்கு போக போறோம், அவ்வளோதான். நடுவில் இங்கே எல்லாம் மாறிடணும். யூதன் கிரேக்கன்ற பிரச்சனை வரக்கூடாது. இங்கே இந்த பிரச்சனை. வெளிநாட்டுக்கு போயிருங்க, ஒவ்வொரு ஊரில் ஒரு பிரச்சனை. அங்கே போயிட்டீங்கன்னா கேரளாவா தமிழ்நாடா புத்தம் பொதுவா அங்கே பிரச்சனை. இன்னும் கொஞ்சம் வெளிநாட்டுக்குலாம் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா ஸ்ரீலங்கன் சர்ச்சா, தமிழ் சர்ச்சா, மலையாள சர்ச்சா. எப்போ இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்டுட்டோமோ அதுக்கப்புறம் எந்த பாகுபாடும் இங்கே கிடையவே கிடையாது. யூதனும் கிடையாது, கிரேக்கனும் கிடையாது. இங்கே எல்லாருக்கும் சம உரிமை தான். அத்தனை பேரும் சமமாக தான் பார்க்கப்படுகிறோம். இங்கிருந்து பார்க்குறவங்க நல்லா தான் பார்க்குறோம், கீழே இருக்கிறவங்க தான் வேற மாதிரி பார்க்குறீங்க. என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஜாதி பார்க்குறவங்க, ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்க, படித்தம் படிக்காதவங்க பார்க்குறவங்க, நீங்கள் அத்தனை பேருமே நீங்கள் ஒரு மனதின் ஆவி இல்லாததுனால உங்களால தான் வசனம் விருத்தி அடைய மாட்டேங்குது. அந்த வசனம் இருக்குது பார்த்தீங்களா, 6-7 என்ன சொல்லுது? கரெக்டாக இந்த சம்பவம் முடியும் போது வசனம் சொல்லும். இந்த சம்பவம் முடிஞ்சு அவங்க சரி பண்ணுவாங்க. அதை சபைக்குள்ள ஒரு ஆளை ஒரு டீமை போட்டு இதையெல்லாம் சரி பண்ணுவாங்க. எப்போ இந்த ஒரு மனம் வந்து இந்த ஏற்றத்தாழ்வு பாகுபாடு சபைக்குள்ள மறையுதோ, மறைஞ்ச உடனே 6-7 என்ன சொல்லுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்?
தேவ வசனம் விருத்தி அடைந்தது.
தேவ வசனம் விருத்தி அடைந்து சீஷருடைய தொகை
சீசருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று.
அவ்வளோதான், தானா பெருகும், தானா பெருகும். நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம். செய்யற சொல்ற சுவிசேஷம் சொல்லிட்டே இருங்க. சீஷருடைய தொகை பெருக போகுது. அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்? வசனம் விருத்தி அடையும். வசனம் விருத்தி அடையணும்னா என்ன வரணும்? முதல்ல நமக்குள்ள இருக்கிற பாகுபாடு போகணும். இன்னைக்கு வசனம் விருத்தி அடையாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் பாருங்க. டிவியில் உட்காந்து நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். அதாவது புறஜாதி மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு வராங்க. ரட்சிக்கப்பட்டு வரும்போது ஏன் வந்தாங்க அப்படின்னும் போது அங்கே நமக்காக கொஞ்சம் பேர் புறஜாதியார் வாக்கு அங்கே போராடிட்டு இருக்கிறான். அவன் சொல்றான், கிறிஸ்தவத்தில் எந்த பாகுபாடு இல்லைங்க, போனவொடனே பிரதர் சிஸ்டர்னு கட்டி பிடிக்கிறாங்க, பிரைஸ் லார்ட் சொல்றாங்க, அன்பா இருக்கிறாங்க. அப்போ அவன் கேட்குறான், அப்போ அவங்களுக்குள்ள ஜாதியே இல்லையா, அவங்களுக்குள்ள பாகுபாடு இல்லையாங்கிறான். நான் சொல்றேன் இல்லை. நானும் சொல்றேன் இல்லை. கிறிஸ்தவத்தில் இருக்கிற ஜாதி பார்க்குறவன் கிறிஸ்தவன் இல்லை, முடிஞ்சு போச்சு. எங்களுக்குள்ள இல்லை, பார்க்குறவன் கிறிஸ்தவன் கிடையாது, பார்க்குறவன் பார்த்துட்டு போறான். எங்களுக்குள்ள வேற என்ன செய்யறது? 11 சீஷர் இருக்கிறான், ஒரு யூதாசும் இருக்கிறான், நாங்கள் என்ன பண்றது? ஒரு நாள் அவனே நாண்டு கொண்டு சாவான். இன்னைக்கு சபை விருத்தி அடையாம இருக்கிறதுக்கும் சீஷர்கள் பெருகாம இருக்கிறதுக்கு காரணம் விசுவாசிகளுக்குள்ளேயும் ஊழியர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடியதான இந்த பாகுபாடு. நான் சொல்றது வெறும் ஜாதி பாகுபாடு இல்லை, எல்லா பாகுபாடும் இருக்கு. பிஸ்னஸ்மேன் பாகுபாடு இருக்கு. பிஸ்னஸ்மேன் வேற மாதிரி உட்காந்துருப்பார், அவர் உட்காரும் போதே தெரியும் அவர் யாருன்னு. படித்தவர் வேற மாதிரி உட்காந்துருப்பாரு, படிக்காதவர் வேற மாதிரி உட்காந்துருப்பாரு. உட்காந்துருக்க தோரணையே சொல்லும். அவர் மேல் பட்டனை திறந்து விட்டாருன்னா அவர் வேற, மேல் பட்டனை போட்டால் அவர் வேற. அவங்களே சொல்லுவாங்க, அந்த சிஸ்டர் செயினை வெளியே போட்டிருக்காங்களே திருநெல்வேலிக்காரங்களோ, ஏன் செயினை வெளியே போட்டால் திருநெல்வேலி, செயினை உள்ளே போட்டால் வேற வேலி.
எதுக்கு? இங்க எந்த பாகுபாடுமே கிடையாது. சபை விருத்தி அடையணும், சீஷர்கள் பெருகணும்னா முதல்ல பாகுபாடு தொலையணும். எப்போ பாகுபாடு தொலையுதோ நமக்குள்ள யார் எதை நம்மகிட்டே வந்து கேட்பாங்க சில நேரத்தில், சார் உங்க பேச்சை பார்த்தா மதுரை மாதிரியே இருக்குதேன்னு. இல்லை, எனக்கு கர்த்தர் கிருபையாக ஒன்று கொடுத்துருக்கிறார், அது வரைக்கும் சோத்திரம், பிரைஸ் the Lord. நான் இருக்கிறது சென்னையில், ஒரு வயலையும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஒரு காரன் என்ன பாகுபாடு எதுவும் தெரியாது, மொத்த கன்ஃபியூஷனும் அங்கே தான் இருக்கும். அதனால் அடுத்த கேள்வி கேட்பாங்க, ப்ராப்பர் சென்னையா அப்படின்னு. இம்ப்ராப்பர் சென்னை. எதுக்கு இப்போ நான் சென்னையாக இருந்தேன்னா இல்லையா என்ன, எதா இருந்தால் என்ன, அதில் கண்டுபிடிக்கிறதுல அப்படி ஒரு ஆர்வம். வசனத்தில் தேடுறதுல ஆர்வம் இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையை தேடுறதுல ஆர்வம் இல்லை. எதில் ஆர்வம் இருக்கு? பேசுகிற ஆள் யாரா இருப்பாரு? நல்லா பேசுறாரு, நம்ம ஊருக்காரரோ, ஏன் வேற ஊருக்காரன் நல்லா பேச மாட்டேனா? சபையில் வந்துட்டீங்களா, இங்க எந்த பாகுபாடும் கிடையாது, யாரை பத்தி பாகுபாடு கிடையாது, எதை பத்தியும் கிடையாது, எதை பத்தியும் பேசவும் கூடாது, தேவையும் இல்லை இங்க. அப்படிப்பட்டவர்கள் முதல்ல மாறுங்க. நீங்க மாறினாதான் சபை விருத்தி அடையும், வசனம் விருத்தி அடையும், சபை பெருகும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், நடுவில் சில அப்படியே உக்காந்துக்கிட்டு சுரண்டிக்கிட்டே இருக்கிறது, வளர விடாம ஒரு ஓட்டையை போட்டு ஓட்டை போட்ட மாதிரி. சபைக்குள்ள யாரும் யாரையும் நல்லா இருக்கியான்னு கேளுங்க, சாப்பிட்டியான்னு கேளுங்க, உடம்பு சரியில்லையான்னு கேளுங்க, எந்த ஊருன்னு கேட்காதீங்க. புரியுதா உங்களுக்கு? எந்த ஊருன்னு மட்டும் கேட்காதீங்க, யாருன்னு கேட்காதீங்க, கேட்டாலும் சொல்லாதீங்க. யாராவது கேட்குறாங்களா நீங்க எந்த ஊருன்னு, வேலையை பார்த்துக்கிட்டு செய்தியை பாருன்னு சொல்லுங்க. என்ன இப்படி பேசுறீங்க, அடுத்து அடிப்பேன்னு சொல்லுங்க. இப்படிலாம் சொன்னா தான் திருந்தும் போல, வேற என்ன சொல்றது? அங்கிருந்து கிளம்பி வந்து பக்கத்தில் உட்காந்து கேட்கறது, புதுசா வந்திருக்கீங்களோ? ஆ ஆமா, எந்த பக்கம்? இந்த ரெண்டு கேள்வி இனிமேட்டு வச்சுக்கோங்க. யாராவது கேட்டாங்கன்னா வேலையை பாருங்க, செய்தியை பாருங்க, எதுக்கு வந்தீங்கன்னு கேளுங்க. இப்படிலாம் பேசாதீங்கன்னாங்கன்னா நீங்கள் மரியாதையாக பேசுங்கன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான். சபை இன்னைக்கு வளர்ச்சி அடையணும், வசனம் விருத்தி அடையணும்னா முதலாவது நமக்குள்ள இருக்கிற பாகுபாடு தொலையணும். லாங்குவேஜ் பேரிகார்டு போகணும். எந்த மொழிக்காரரு, எந்த ஊருக்காரரு, அப்புறம் என்ன இனக்காரரு எல்லாம் போகணும். இங்கே யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை, எதுவும் கிடையாது. ஒன்னே ஒன்று தான், ஒரே பிதாவுக்கு நாம் எத்தனை பேரும் பிள்ளைகளாக இருக்கிறோம். அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். அல்லேலூயா. முதலாவது வசனம் அவர்களுக்குள்ளே விருத்தி அடைந்ததுக்கு காரணம், தங்களுக்குள் இருந்த ஒரு மனதை கெடுக்கக்கூடிய காரியங்களை எடுத்து விட்டார்கள். அவர்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. யாராவது ஏதாவது பாகுபாடு பார்த்தாங்களா தூக்கிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பாகுபாடு பார்த்த இன்னொரு அப்போஸ்தலன் இருக்கிறான் பைபிள்ல. ஒரு இடத்துல இருக்குது, பவுல் சொல்றாரு, யூதர்களோடு கூட சாப்பிடு, புறஜாதியரோடு சாப்பிட்டு கொண்டிருந்த போது யூதர்கள் வந்தாங்கன்னு சொல்லி பேதுருவும் பர்னபாவும் என்ன செய்தார்களாம்? மாய்மாலம் பண்ணினார்கள்னு சொல்றாரு பவுல் எழுதுறாரு. மாய்மாலம் பண்ணினார்கள். நடந்தது என்ன தெரியுமா? பவுல் சொன்னது கரெக்ட்னு பைபிள் ஒத்துக்குது. அப்படியே பேதுரு பக்கத்துல இருந்து பைபிள் பவுல் பக்கம் திரும்பிருச்சு. ஆண்டவர் சொன்னாரு பேதுருவை பார்த்து, உன்மேல் என் சபையை கட்டுவேன்னாரு. ஆனா பவுல் சொல்றாரு, நான் அஸ்திவாரம் இட்டேங்கிறார். அப்ப சபையை கட்டினால் யாரு?
அப்படியே அழைப்பு மாறிடுச்சு. அழைப்பு மாறி யார் கையில் போயிருச்சு? பேதுருவை பார்த்து ஆண்டவர் 3 தடவை சொல்றார், புறஜாதியாரை வெறுக்காத, ஒரு பெரிய துப்பட்டியில எல்லாம் வந்துச்சு, அடித்து புசி அடித்து புசின்றாரு. 3 தடவையும் அவர் அடித்து புசிக்கல, போயிருச்சு துப்பட்டா மேலே. ஆனால் அவர் கொர்னேலியஸ் வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனால் போனாரே ஒழிய அவருக்கு இன்னும் மைண்டு மாறல. யூதர்களை பார்த்தா வேற, அப்போ மற்ற புறஜாதியாரை பார்த்தா வேற. இந்த தாட் அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் வந்தது, இந்த தாட்டை உடைக்கிற ஆள் யாருன்னு ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வந்தான் பவுல் உள்ள, அவன் சொல்றான், உங்ககிட்ட ஊழியம் பண்றதுக்கு புறஜாதியார்ட்ட நான் போயிடுவேன் போடான்ட்டு போயிட்டான். அப்படியே உதறி தள்ளிட்டு போயிட்டான் துப்பட்டாவை. நான் புறஜாதியார் இடத்தில் போகிறேன், ஏன்? எனக்கு யூதனும் கிடையாது, கிரேக்கனும் கிடையாது, எனக்கு கிறிஸ்து மட்டும்தான் அப்படிங்கிறான். நமக்கும் அப்படிதான், கிறிஸ்து மட்டும்தான். நம்ம எந்த ஊர்க்காரனும் இல்லை, எந்த மொழிக்காரனும் இங்கே. நாம எல்லாம் எதுக்காக சேர்த்துக் கொள்ளப்பட்டோம் தெரியுமா? இயேசுவினாலே ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய ரத்தத்தாலே ஒன்றாக்கப்பட்டிருக்கிறோம், வேற எதனாலேயும் ஒன்றாக்கப்படலை. ஆண்டவர் அவரை மதுரைக்கு வர சொன்னார், என்னை சென்னைக்கு வர சொன்னார், ஒவ்வொருத்தரையும் வர சொன்னார். ஆனால் அத்தனை பேரையும் கொண்டு போய் பரலோகத்தில் உட்கார வைக்க போறாரு. நான் அதுக்கு தான் எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எந்த பாகுபாடும் நமக்குள்ள இருக்கக்கூடாது. எந்த, நான் சொல்றது லாங்குவேஜ் பேரிகார்டாக இருக்கட்டும், கேஸ்டிசமாக இருக்கட்டும், அல்லது வேற எந்த பிரிவினையாக இருக்கட்டும், nothing between us, we are all son and daughters of the one God. அவ்வளோதான், அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.